IRDAலேருந்து வந்திருக்க வேலை வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். IRDAலேருந்து உதவி மேலாளர் காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்திய காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தில் உள்ள உதவி மேலாளர் 45 காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்திருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் சட்டம், கம்ப்யூட்டர் உட்பட பட்டதாரிகள் மற்றும் முதுநிலை டிப்ளமோ படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 21 வயதிலிருந்து 30 வயதிற்கு உட்பட்டிருக்க வேண்டும். வயது வரம்புல அரசு வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றப்படும். அதன் அடிப்படையில் SC, ST, மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினருக்கு வயது வரம்பு தளர்வு அளிக்கப்படும். விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் irdai.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணமாக 750 ரூபாய் விண்ணப்ப கட்டணம் செலுத்த வேண்டும். மாற்றுத்திறனாளிகள், SC, ST பிரிவினருக்கு விண்ணப்ப கட்டணம் 100 ரூபாய். தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் முதல்நிலை எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். IRDA பணிக்காக தயாரித்துக் கொண்டிருப்பவர்கள் விண்ணப்பித்து பயன்பெறலாம்.